திரும்பி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சித்தர்ன்ற பேரை சொல்லி திரும்பி மூடநம்பிக்கை தான் போகிறீங்க. அந்த சித்தர்களுடைய வழிமுறையை அவன் பின்பற்றதே இல்லை.
அமைதியாக தான் இருப்பாங்க.
இன்னொன்று பார்த்தீங்க, ஸோ இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த பித்த நிலையில் இருக்க எல்லாத்தையுமே வந்து சித்தர்கள்னு சொல்லி ஆரம்பித்து கோயிலை கட்டி வசூல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
வழி கிடையாது.
எனக்கு தெரிஞ்சு இப்போ அகத்தியரையும் திருமூலரையும் போட்டோவை வச்சு சாமி கும்பிட்டோம்னா சித்தர் வழிபாடு கிடையவே கிடையாது. சித்தர் வந்து நிறைய அற்புதங்கள் நிகழ்த்திருக்காரு அப்படின்னு சினிமா பட கதைலாம் சொல்கிறேன். நிறைய சித்தர்கள் வந்து நீங்கள் தியானம் பண்ணி ஒவ்வொரு உங்கள் உடம்புக்குள்ளே இருக்க அந்த சக்கரங்கள் அனைத்தையும் இயங்க செய்து, ஆக்சுவலாக சித்தர்கள் வந்து பல்லாயிரக்கணக்கான சித்தர்கள் இருக்காங்க.
ஸோ சின்ன
ஆனால் இந்த முதன்மையான சித்தர்கள்னு சொல்லிட்டு இந்த 18 பேர் தான் சொல்கிறாங்க. ஓகேங்களா? குருவே சரணம். அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, உண்மையாலுமே சித்தர்கள் யார், சித்தர்கள் எப்படி இருப்பாங்க. இப்போ சமீப காலமாக சித்தர் வழிபாடுன்னு சொல்லி மக்கள்லாம் ஒரு முறையில் போய்கிட்டு இருக்காங்களே, அவங்க செல்கிற வழி சரியான பாதை தானா? ஸோ இதை பற்றி பார்க்க போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, இறைவனுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் நேரடியாக இறைவனை சென்றடையணும். நம்ம கொடுக்கக்கூடிய நன்கொடை அனைத்தும் நேரடியாக இறைவனுக்கே போய் சேரணும் அப்படின்னா என்ன பண்ணணும், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த உரையாடலை வந்து நம்ம ஒரு கதையோடு ஆரம்பிப்போம். ஒரு முதலாளி இருக்கான். அவன் வந்து கோயில்களுக்கு நன்கொடை வழங்குறது வந்து அவனுடைய வாடிக்கையான விஷயம். ஸோ யார் நன்கொடை கேட்டாலும் கொடுத்துருவான். அவங்களுடைய பக்கத்து ஊரில் நன்கொடை கேட்டு வராங்க. ஸோ கோயிலுக்கு வாழைத்தாரை நன்கொடையாக சொல்லி அனுப்பிச்சிட்றான். அவன் என்ன பண்ணான், மறுநாள் வந்து அவனுடைய வேலையாள்கிட்ட வந்து ஒரு வாழைத்தாரை கொடுத்து இந்த கோயில் போய் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு இவன் அவனுடைய வேலையை பார்க்க போயிடறான். இந்த தொழிலாளி என்ன பண்ணுறான் அப்படின்னா, காலைல சாப்பிடல, அந்த வாழைத்தாரை தூக்கிட்டே போகிறான் வெயிலில். போகும்போது ரொம்ப களைப்படைஞ்சுனா பசி அவனால் அதை தாங்கிக்கவே முடியல. அப்போ என்ன பண்ணுறான், சரி வாழைத்தாரை தான் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பழத்தை எடுத்து சாப்பிட்றான். சாப்பிட்டு வாழைத்தாரை கொடுத்துட்டு வந்துடுறான். ஸோ அன்றைக்கி இரவாயிடுது. முதலாளி வந்து நல்லா கண் உயர்ந்து தூங்குறாரு. கனவுல இறைவன் காட்சி தராரு. வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ அளித்த 2 வாழைப்பழம் எனக்கு ரொம்ப சுவையாக இருந்துச்சு, என்னுடைய பசியும் ஆத்துச்சு, ரொம்ப நன்றி அப்படின்றார் இறைவன். உடனே டக்குன்னு முழிச்சிட்டு ரொம்ப கோவப்படுறான். என்னடா அது, நம்ம ஒரு தாறு கொடுத்து அமுச்சு விட்டோம், அவன் என்னடா 2 வாழைப்பழம் மட்டும் தான் கொடுத்துருக்கான் போல அப்படின்னு சொல்லிட்டு அவனை வர சொல்லி மறுநாள் விசாரிக்கிறாரு. உடனே அவன் சொல்கிறான், முதலாளி நான் வந்து கோயிலில் போய் வாழைத்தாறு கொடுத்தேன், போகிறவ ரொம்ப வெயிலாக இருந்துச்சு, நான் காலைல சாப்பிடல, அதனால் ரெண்டே ரெண்டு பழத்தை மட்டும் சாப்பிட்டு முதலாளி உங்கள்கிட்ட சொல்ல நினச்சி மறந்துட்டேன், மன்னிச்சுக்கங்க அப்படின்றான். ஸோ அப்போ வந்து முதலாளி வந்து உணர்றான், ஓ அப்போ வந்து அந்த தொழிலாளி பசின்னு சாப்பிட்றானே, ஸோ அதுதான் இறைவனுக்கு போய் சேருதோ அப்படின்னு சொல்லிட்டு அன்றைய நாள் முதல் என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஏழை எளிய மக்களுக்கும் பசியால் வாரவங்களுக்கும் அவனுடைய நன்கொடையை செலுத்துகிறான். ஸோ அதனால் நீங்கள் நன்கொடை பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா கோயில் உண்டியில் போட்டிங்கன்னா அது இறைவனுக்கு போய் சேராது. நீங்கள் நன்கொடை பண்ணுற மாதிரி இருந்தால் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கலாம். அதே ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு உங்களால் தெரிஞ்சு உதவியை பண்ணலாம். இதுதான் வந்து நீங்கள் செய்கிற நன்கொடை நேரடியாக இறைவனை போய் சென்றடையும். ஓகேங்களா? ஓகே. இப்போ இந்த சித்தர்கள் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அவங்க யார்? ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க? ஸோ அதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ சித்தர்கள் அப்படின்னா அறிவுடையவர்கள், அறிவில் மேன்மையானவர்கள், ஞானி அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? சித்தர் என்றால் அறிவுன்னு அர்த்தம். ஸோ அறிவாளின்னு கூட சொல்லிக்கலாம். ஸோ உங்கள் சித்தர்கள் வந்து யாருன்னா நம்மளை மாதிரி சாதாரண மனிதனாக பிறந்து வாழ்க்கை பயணத்தை நடத்தும்போது அவங்களுக்கு ஒரு கேள்வி எழும்புது என்னன்னா, நம்ம ஏன் பிறந்தோம், நம்ம இறந்ததுக்கப்புறம் எங்கே போகிறோம்? ஸோ இதை வந்து அவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ நம்ம எதுக்கு பிறந்தோம், பிறந்தோம் கண்டிப்பாக இறப்பு இருக்குது. ஸோ ஏன் இது நிகழுது அப்படின்றத தேடி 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 தான் புத்தராக இருக்கட்டும் எல்லாமே தேடி அலைஞ்சு ஒரு விடையப்படுறாங்க. அதுமாதிரி இந்த சித்தர்களும் பார்த்தீங்க அப்படின்னா அலைஞ்சு அவங்களுடைய அனுபவத்தையும் அவங்க எப்படி இறைவனை சென்று அடைஞ்சாங்க அப்படின்றத பற்றி தான் சொல்கிறாங்க சித்தர்கள். அதனால தான் ஒவ்வொரு சித்தர்களும் அவங்களுடைய அனுபவத்தை வந்து பாடலாக எழுதி வச்சுருக்காங்க, கதைகளாக சொல்லி வச்சுருக்காங்க. ஏன்னா பின்வரும் சந்ததிகள் அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த 18 சித்தர்களுக்குமே பாடல் இருக்குது. ஆக்சுவலாக சித்தர்கள் வந்து பல்லாயிரக்கணக்கான சித்தர்கள் இருக்காங்க. ஆனால் இந்த முதன்மையான சித்தர்கள்னு சொல்லிட்டு இந்த 18 பேர் தான் சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா நிறையா சித்தர்கள் இருக்காங்க. அவங்களும் பாடல்கள் புக்கெலாம் எழுதியிருக்காங்க. இப்போ கலியுகத்துலேயுமே சித்தர்கள் இருக்காங்க. ஓகேங்களா? சித்தர்கள் என்றால் என்ன அப்படின்னா தன்னை உணர்வது. ஸோ உணர்ந்தவர்கள் தான் சித்தர்கள். இன்னொன்று, சித்தர்கள் வந்து மாயாஜலம் மந்திரம்லாம் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சித்தர் வழிபாடு அப்படின்னா வந்து மனுஷன் வந்து கோயிலுக்கு போகிறதே வந்து அவனுடைய தேவைக்கு தான் போகிறான். ஸோ இங்கே சித்தர் வழிபாடுன்னு சொல்லிட்டு எங்கே போகிறான் அப்படின்னா, அங்கே போனால் நமக்கு ஏதாவது நன்மை கிடைக்காதா, பணம் வராதா, காசு வராதா நோக்கி போகிறானே தவிர அந்த சித்தர்களுடைய வழிமுறையை அவன் பின்பற்றதே இல்லை. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா சித்தர்கள் வழிபாடுன்னு சொல்லிட்டு, அதாவது சித்தர்களும் அதாவது பித்தர்கள்ன்றாங்க, பைத்தியக்காரங்க, இவங்க ரெண்டு பேருமே என்னன்னா ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. சரி, ரெண்டு பேரையுமே வந்து வேறுபாடு கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா சித்தர்கள் வந்து தன்னை உணர ஆரம்பித்த சித்தர்கள் பேச மாட்டாங்க, தியான நிலையாக இருப்பாங்க, மௌனமான நிலையாக இருப்பாங்க. இந்த பித்தர்களுமே யார்ட்டையும் பேச மாட்டாங்க, அவங்க அமைதியாக தான் இருப்பாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த பித்த நிலையில் இருக்க எல்லாத்தையுமே வந்து சித்தர்கள்னு சொல்லி ஆரம்பித்து கோயிலை கட்டி வசூல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ சமீபமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சித்தன் சொல்லி, நான் பேர் சொல்ல விரும்பல, சித்தன் சொல்லிட்டு அவரை வச்சு வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக வந்து சித்தர்கள் அப்படின்னா, உண்மையான சித்தர் அப்படின்னா ஒன்று அவர் வந்து சொற்பொழிவாற்றிருக்கணும், 4 பேர்த்துக்கு உபதேசம் பண்ணியிருக்கணும், 4 விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்கணும் ஆன்மீக ரீதியாக, இல்லை ஒரு பாடல் இயற்றிக்கணும், இல்லை புத்தகம் எழுதிக்கணும், பண்ணுவாங்க சித்தராக ஒவ்வொருத்தவங்களும். ஏன்னா சித்தர்கள் வந்து தன் கற்றதை வந்து அனைவருக்கும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் அவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் தன்னை உணர்ந்துக்கணும் அப்படின்ட்டு. ஆனால் இங்கே வந்து அவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க, அமைதியாக சும்மா ஒரு பைத்தியம் எந்த சித்தர்னு சொல்லி கதையை கட்டி இது பண்ணுறாங்க. இந்த மக்களும் போய் அதை போய் சித்தர் அங்கே போய் நன்மை நமக்கு அது காசு வரும், பணம் வரும், நான் வந்து சித்தர் வழிபாடு பண்ணுறேன் அப்படின்னு பெருமையாக சொல்லிக்கிறாங்க. இது என்ன அப்படின்னா, இந்த நார்மலாக ஆன்மீகவாதம் சொல்லி இந்த பகுத்தறிவு சிந்தனை இல்லாமல் இந்த மூட நம்பிக்கையில் மூழ்கி போகிறாங்க. மூட நம்பிக்கையில் அவங்க பண்ணுறதான் இதையும் பண்ணுறாங்க. சித்தர் வழிபாடுன்றது அது கிடையாதுங்க.
சித்தர்களை வந்து வணங்குறது சித்தர் வழிபாடு கிடையாது. அகத்தியரையும் திருமூலரையும் போட்டோவை வச்சு சாமி கும்பிட்டோம்னா சித்தர் வழிபாடு கிடையவே கிடையாது. சித்தர் வழிபாடு என்பது சித்தர் கூறிய ஒவ்வொரு அறிவுரைகளையும் அவர்கள் செய்த தியானத்தையும் அவர்களுடைய பக்குவத்தையும் மேன்மையை அடைவது, அதன் மூலம் நம்முடைய மனதை மேன்மை அடைந்து நம்மளும் அந்த நிலைக்கு செல்வது தான் சித்தர் வழிபாடு. சும்மா போட்டோவை வச்சுக்கிட்டு நான் வந்து சித்தர் வழிபாடு சாமி கும்பிட்டு எப்படி இது பண்ண முடியும்? உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு கராத்தால ஒரு சண்டையில் வந்து நீங்கள் புருஸ்லி மாதிரி ஆகணும் அப்படின்னா நீங்கள் என்னங்க பண்ணணும்? புருஸ்லி போட்டா வச்சு டெய்லியும் கும்பிட்டா புருஸ்லி மாதிரி வந்துடுவீங்களா? முடியாது. நீங்கள் டெய்லியும் வர மாதிரி பயிற்சி பண்ணணும், கராத்தே கற்றுக்கணும், சண்டை போகணும். இந்த மாதிரி பண்ணால் தான் நம்ம புருஸ்லி மாதிரி ஆகலாம். ஒரு நடிகன் ஆகணும் அப்படின்னா சிவாஜி கணேசன் போட்டாவை வச்சு நம்ம டெய்லியும் சாமி கூட நடிகன் ஆயிடுவோமா? கிடையாது. நம்ம நடிக்கணும், நம்ம நடித்து பழகணும், நிறைய கற்றுக்கணும். ஸோ அது மாதிரி தான் சித்தர் வழிபாடு என்பது. அவரோட ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு சாமி கும்பிட்டு வேலை வேலைக்கிழமை போயிட்டு எண்ணெயை வாங்கி ஊற்றிட்டு அங்கே போய் உன்னை வேண்டுதலை பண்ணுறது வந்து சித்தர் வழிபாடு கிடையாது. சித்தர் வழிபாடு வேண்டுதலை விரும்ப மாட்டாங்க சித்தர்கள். மன அமைதியை சென்றால் மட்டும் சித்தர்களை உணர முடியும். நீ அங்கே வேண்டுதல் பண்ண அப்படின்னா வேஸ்ட்டு. அதே மாதிரி இந்த சித்தர் வழிபாடுன்னு சொல்லிட்டு சில குரூப் என்ன பண்ணுறாங்க, ஒரு இதை ஃபார்ம் பண்ணிவிட்டு அறக்கட்டளை மாதிரி ஃபார்ம் பண்ணிவிட்டு சித்தர் வந்து நிறைய அற்புதங்கள் நிகழ்த்திருக்காரு அப்படின்னு சினிமா பட கதையெல்லாம் சொல்கிறேன். நான் ரீசெண்டாக ஒரு யூடியூப் வலைதளத்தில் ஒரு கதையை பார்த்தேன். இது வந்து ஒருத்தவங்க சென்னையிலேருந்து வராங்களாம். அங்கே வரும்போது அங்கே ஒரு பையனுக்கு வந்து வாய் பேச முடியலையாம்மா. உடனே ஒரு சித்தர் திடீர்னு போய் காரை மறைக்கிறாராம்மா. மறைச்சோன்னே என்ன பண்ணுறாராம், அங்கே இருக்கவங்களாம் இறங்க சொல்கிறாராம். எய்த்த மார்க்கு கிளம்பி பிரியாணி வாங்கிட்டு சொல்கிறாராம். வாங்கிட்டு வந்தால் திறந்து பார்த்தா புளி சாதம் ஆயிடுதான். உடனே இந்த புளி சாதம் எல்லாத்தையும் கொடுக்குறாராம். இந்த கோயிலுக்கு போகணும்னு நினச்சவங்க போயிட்டு வரும்போது அந்த பையன் வந்து பேசிட்டானாமா. இது என்னடா இது சித்தர் வழிபாடு அப்படின்னா மாயம் மந்திரம் பண்ணுறது கிடையவே கிடையாது. அப்போ நீங்கள் சித்தரை பற்றி அப்படி சொல்லக்கூடிய அந்த கருத்து தப்பு. ஸோ சித்தர்கள் யாருமே வந்து மாயம் மந்திரம் திருமூலர் வந்து மாயம் மந்திரஜாலம் பண்ணார் எங்கேயா சொல்லியிருக்காரா? அகத்தியர் சொல்லியிருக்காரா? கிடையாதுங்க. சித்தர்கள் அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமாதி நிலை அப்படின்னா அதையும் தவறலாக புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு அடுத்த டாப்பிக்கில் அதை பார்ப்போம், ஓகேங்களா? ஸோ சித்தர்கள் வந்து நீங்கள் தியானம் பண்ணி ஒவ்வொரு உங்கள் உடம்புக்குள்ளே இருக்க அந்த சக்கரங்கள் அனைத்தையும் இயங்க செய்து, ஓகேங்களா, நீங்கள் வந்து இந்த பிரபஞ்சத்தோட தொடர்பு கொண்டு நீங்கள் மரணத்தை நெருங்கும் அந்த கட்டத்தில் போகும்போது தான் நீங்கள் சித்தரோட உணைய முடியும், கலக்க முடியும். நீங்கள் வந்து நிஜ வாழ்க்கையை வாழும்போது நீங்கள் சித்தரை உணரலாம், அவங்களோட நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம், ஓகேங்களா? தொடர்பு கொண்டு நீங்கள் அவருடைய பாதையில் மனசை பக்குவப்படுத்தி அடுத்த நிலை, அதாவது சாகா கல்வின்னு சொல்லுவாங்க, இறப்பில்லா நிலையை அடையிறதுக்கு தான் இந்த சித்தர்களுடைய வழிபாடும் கல்வியும் எல்லாமே இருக்குது. ஆனால் இங்கே அதை வேறு மாதிரி ஆக்கிட்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்த்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு அம்மா வந்து அது பாடு போகுது, கரெக்டாக அதை ஒரு சாமி பேரை சொல்லி சித்தர் அவங்க ஏதோ சித்தர் சொல்கிறாங்க, இங்கே சிரிப்பு சித்தர்ன்றாங்க. ஏன்னா சித்தர் அப்படின்னு அது கிடையவே கிடையாது. திரும்பி இங்கே என்ன பண்ணுறீங்கன்னா சித்தர்ன்ற பேரை சொல்லி திரும்பி மூட நம்பிக்கை தான் போகிறீங்க.
நீங்கள் ஒவ்வொருத்தவங்களும் உண்மையாலுமே வந்து உங்கள் மனதை வந்து கட்டுப்படுத்தணும், நீங்கள் வந்து இறைவனை அடையணும் அப்படின்னா சித்தர்களுடைய வழிமுறையை பின்பற்றி நீங்கள் தியானம் பண்ணி அந்த பக்குவ நிலையை அடையணும். ஓகேங்களா? அதே மாதிரி எடுத்தோடனே மனசை கட்டுப்படுத்தி தியானத்தில் உட்காந்துடாதீங்க, அது கிடையாது. ஃபஸ்ட்டு நீங்கள் மனதை பக்குவப்பட்டு அதுக்கப்புறம் தான் தியானத்தில் உட்காந்திங்கன்னா மனம் அமைதி நிலை அடையும். ஓகேங்களா? எடுத்தோடனே தியானம் பண்ணால் வந்து நீங்கள் மன அழுத்தம் இருக்கீங்க, தியானம் பண்ணுங்க சரியான்னு சொல்லுவாங்க. அவனே மன அழுத்தத்தில் இருக்கேன் எப்படி அமைதியாக உட்காருவான் அவன்? அவன் சும்மா நான் பக்கத்தில் இருக்கவங்க சொந்தக்காரன் பந்தக்காரன் வெறுப்பை உமிழ்றானே, அவன் போய் எப்படி அமைதியாக தியானத்தில் உட்காந்து மனசை இது பண்ணுவான்? அவனை ஃபஸ்ட்டு மனதையே பக்குவப்படுத்தினா அவனுக்கு இடமாற்றம் தேவை. ஒருத்தன் மன அழுத்தம் இருக்கானா அவனுக்கு இடமாற்றம் தேவை. அந்த இடத்துல வேறு இடத்துக்கு கொண்டு போகணும், இல்லை பார்க்காத மனிதரை பார்க்கணும், இயற்கையை ரசிக்க வைக்கணும். இந்த மாதிரி மனநிலையை கொண்டு போய்ட்டு அதுக்கப்புறம் தான் அவனை தியானத்தை இதை உள்ளே கொண்டு வரணும். ஓகேங்களா? இங்கே தியானம் பண்ணுறதுன்றதே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க தியானம் பண்ணாங்கன்னா அவங்களே பெரிய இதுன்னு நினச்சிடுங்க, அது கிடையாது. ஸோ தியானம் பண்ணுறது விஷயம் சாதாரண விஷயம் இல்லை. தியானம் பண்ணுறதுன்றது தியானம் பண்ணி மந்திரத்தை சொல்கிறது இல்லை, உங்களை உணர்றது. ஓகேங்களா? அது பெரிய விஷயம். ஸோ அந்த தியானம் பண்ணும் முறைக்கே சில வழிமுறைகள் இருக்குது. ஸோ நம்ம அந்த யூடியூப் சேனலை வந்து பார்த்திங்கன்னா ஐயா சொன்னது வந்து பார்த்திங்கன்னா இந்த இறைவனை அடைவதற்கான ஒவ்வொரு வழியும் சொல்லியிருக்காரு. அதை நம்ம எடுத்தோன்னே இந்த பாடங்களை நடத்தலை. ஃபஸ்ட்டு உங்கள் மனதில் பக்குவப்படுறதுக்கு அப்புறம் தான் ஒவ்வொரு டாப்பிக்கும் நம்ம ஐயா சொன்னதை வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். சித்தர் மாணிக்கவாசக சுவாமிகள் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அதாவது தன்னை உணர்ந்த ஒவ்வொருத்தவனும் சித்தன்றார். அதாவது மனதை கவனிப்பவன் பித்தன், வாசியை கவனிப்பவன் சித்தன்றார் நம்ம மாணிக்கவாசக சுவாமிகள். ஓகேங்களா? அதே மாதிரி ஒவ்வொருத்தவனும் சித்தன்தான்றார். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு மனிதனும் சித்தன் ஆகலாம். அதனால அவர் இறைவான்னு சொல்லுவார் எல்லாத்தையும். ஸோ ஒவ்வொருத்தவனுமே இறைவன் தான். ஸோ அந்த கோட்பாடு அகம் பிரம்மாஸ்மி. ஓகேங்களா? அந்த கோட்பாடு வழியை தான் சிவவாக்கியர் வழியில் நம்ம வந்து இந்த மூச்சு பேச்சு தியானம்லாம் வந்து பின்வரும் வீடியோக்களை வந்து தெளிவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போவோம். ஏன்னா இது சாதாரண விஷயம் இல்லை சாகா கல்வின்றது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்கள் மனசு என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் அமைதி நிலைக்கு போகணும், அதுக்கப்புறம் வந்து நம்முடைய பிறப்பின் காரணம் அறியணும், அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பக்குவப்பட்டு நம்முடைய உடம்பு சக்கரங்கள் அனைத்தையும் இயக்க செய்யணும், அதுக்கப்புறம் பிரபஞ்சத்தோட தொடர்பு கொள்ளணும், அதுக்கப்புறம் நம்ம அடுத்த நிலைக்கு செல்லணும். ஓகேங்களா? ஓகே, இதை நம்ம கண்டினியூவாக பார்ப்போம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து இந்த சமாதி நிலைனா என்ன, இப்போ சமாதி நிலைக்கான பொருள் என்ன, ஜீவ சமாதினா என்ன, அதை பற்றி பார்ப்போம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.